Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு மே மாசம் இருபத்தி மூணாம் தேதி வியாழக்கிழமை ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நாளைக்கு நமக்கு வைகாசி மாசத்தோட பௌர்ணமி இருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல அஞ்சே அஞ்சு ஏலக்காய மட்டும் வச்சு செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான பரிகாரத்தை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாளைய நாள்ல இந்த அஞ்சு ஏலக்காய் பரிகாரங்களை நீங்க செஞ்சாலே போதும். பெட்டி பெட்டியா பணமும் தங்க நகையும் உங்க வீட்டுல சேர ஆரம்பிக்கும். நாளைக்கு நைட்டுக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல நான் உங்களுக்கு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை மற்றும் பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்கள்ல அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்க உங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் செய்யலாம். இப்படி எல்லாருமே எங்கிருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமியும் ஒவ்வொரு விதத்துல சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல இந்த பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட பிரபஞ்ச சக்திய பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுவும் உடனடியா பலன் கிடைக்கும். அந்த வகையில நாளைய நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு ஏலக்காய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா பார்த்து எடுத்துக்கோங்க. எப்பயுமே தாந்திரிக பரிகாரங்களுக்கு நல்ல நிலையில இருக்கக்கூடிய பொருட்களை நாம பயன்படுத்தும் போதுதான் அதற்கான முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால ஒரு சில ஏலக்காய்கள் பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆகி இருக்கும், விரிசல் விட்டு இருக்கும். அந்த மாதிரியான ஏலக்காய்களை இந்த பரிகாரத்துக்கு நீங்க பயன்படுத்த வேண்டாம். நல்ல முற்றின நிலையில இருக்கக்கூடிய விதைகள் உள்ள இருக்கக்கூடிய நல்ல பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய ஏலக்காயா நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க.
அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். சப்போஸ் உங்ககிட்ட ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா இல்லைன்னா ப்ளூ கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்திக்கோங்க. நாளைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை பெரும் செல்வத்துக்கு அதிபதியான குபேர பகவான் மற்றும் குரு பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா நமக்கு இருக்கு. அடுத்ததா நாளைக்கு நமக்கு பௌர்ணமி. இது மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. பணத்தை வசியம் செய்யறதுக்கு குபேர பகவான், குரு பகவான் மற்றும் மகாலட்சுமி தாயாரோட பரிபூரணமான அருள் நமக்கு நிச்சயமா தேவைப்படும். அந்த வகையில இந்த வைகாசி மாசத்தோட பௌர்ணமி வியாழக்கிழமையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். பண கஷ்டம் தீர்றதுக்கும், கடன் பிரச்சனை தீர்றதுக்கும், வறுமை விலகிறதுக்கு, தன தானியங்கள் வீட்டுல சேர்றதுக்கு, வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, கோடீஸ்வர யோகம் நம்மளை தேடி வர்றதுக்கு, பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு, தங்க நகைகள் மேலும் மேலும் வாங்குறதுக்கு, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்கிறதுக்கு, இப்படி பணமும் நகையும் சேர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். நாளைக்கு எந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பௌர்ணமி திதி பாத்தீங்கன்னா நமக்கு இன்னைக்கு நைட்டு ஏழு மணி பதினாலு நிமிடங்களுக்கே ஆரம்பமாகுது. நாளைக்கு நைட்டு ஏழு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு பௌர்ணமி திதி இருக்கு. அதனால இந்த பரிகாரத்தை ஒண்ணு நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எந்திரிச்சு நீங்க செய்யலாம். குளிக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. முகம் கை காலை கழுவிட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது காலையில நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு மேல ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இதுல பெஸ்டான டைமிங்ஸை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நமக்கு குருகோரை நேரம் இருக்கு. அதே மாதிரி நைட்டு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த குருகோரை நேரம் இருக்கு. அடுத்ததா சாயங்காலம் அஞ்சு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நாம குபேர காலம்னு சொல்லுவோம். இப்ப நான் சொன்ன இந்த மூன்று நேரங்கள்ல செய்யும் போது அற்புதமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இப்படி இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விட்டுட்டவங்க, இந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கக்கூடிய மற்ற நேரங்கள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க.
இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க உங்க வீட்டுல இருக்கீங்கன்னா பூஜை அறையில ஒரு விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்படி இல்ல நான் வெளியில இருக்கேன், அம்மா வீட்டுல இருக்கேன், எனக்கு மாதவிடாய் காலமா இருக்குன்னு சொல்றவங்க உங்க வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் நீங்க செய்யலாம். பெட்டுக்கு மேல உட்கார்ந்துகிட்டு மட்டும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். வடக்கு திசை நார்த் டைரக்ஷனை பார்த்து உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க முகம் வடக்கு பார்த்து நார்த் டைரக்ஷனை ஃபேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஏலக்காயில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஏஞ்சல் நம்பரை இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஃபைவ் ஒன் செவன் அஞ்சு ஒன்னு ஏழு. இந்த ஏஞ்சல் நம்பரை இப்ப நான் சொன்ன மாதிரி தனித்தனியா சொல்லிக்கிட்டு தான் நீங்க எழுதணும். இந்த மாதிரி எழுதுறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் குரு பகவான், குபேர பகவான், மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு ஏலக்காயில இந்த நம்பரை எழுதுங்க. அஞ்சு ஏலக்காய் நமக்கு தேவைப்படும். அஞ்சு ஏலக்காயிலையும் இப்ப நான் சொன்ன ஒரே நம்பரை நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பரை எழுதினதுக்கு அப்புறமா இந்த அஞ்சு ஏலக்காயையும் உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கிட்டு வலது கை ரைட் ஹேண்டால மூடிக்கோங்க. இப்போ பணம் உங்களை தேடி வர்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பார்த்தா கூட போதும். உங்க வீட்டுல பீரோல பணம் நிரம்பி வழியிற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. உங்க பர்ஸ்ல பணம் வைக்க இடமே இல்லாத அளவுக்கு பணம் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்க பேங்க் அக்கவுண்ட்ல பணம் கிரெடிட் ஆகிற மாதிரியும் அக்கவுண்டோட பேலன்ஸ் நீங்க எதிர்பார்க்கிற அமௌண்ட் இருக்கிற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்க வேண்டி இருந்ததுன்னா அந்த பணம் உங்க கையில அவங்க கொண்டு கொடுக்கற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நீங்க கற்பனை பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமா இந்த ஏலக்காய பணம் வைக்கக்கூடிய பீரோல அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. இந்த ஏலக்காய் ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு, அதாவது அடுத்த மாதம் பௌர்ணமி வரும்போது இந்த ஏலக்காய்களை எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. திரும்பியும் இதே மாதிரி ஐந்து ஏலக்காயை எடுத்து பௌர்ணமி நாள்ல இதே ஏஞ்சல் நம்பரை எழுதி பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வைங்க. நாளைய நாள்ல இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க.
இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.